அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு நோட்டு ஒரு பேனாவை எடுத்துட்டு உட்காந்துருங்க. நான் இப்போ சொல்ல போகிறது எல்லாம் ஆக சிறப்புக்குரிய திக்ர், சிறப்புக்குரிய தஸ்பீ, சிறப்புக்குரிய இஸ்திக்ஃபார், சிறப்புக்குரிய நமக்கு கேடயமாக இருக்கக்கூடிய ஔராதுகளை, இதை பற்றி தான் நம்ம மிக முக்கியமான விஷயங்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதனால நோட்டு பேனா கையுமா உட்காந்துருங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் தாஜுத் திக்ர், ஆக சிறந்த திக்ர் என்ன அப்படின்னா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் யுஹ்யீ வ யுமீத் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இதுக்கு பேர் தான் தாஜுத் திக்ர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டாவது தாஜு தஸ்பீஹ், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நப்சிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாதி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நப்சிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாதி. இதுக்கு தாஜு தஸ்பீஹ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மூணாவது தாஜுல் இஸ்திக்ஃபார் அப்படின்னு இதுக்கு சொல்லுவாங்க. சையீதுல் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபாருக்கெல்லாம் தலைமை அப்படின்னு இந்த துவாவை சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலகத்தனி வஅனா அபுதுக வஅனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது வ அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இதுதான் சையீதுல் இஸ்திக்ஃபார்னு சொல்லுவாங்க, தாஜுல் இஸ்திக்ஃபார் அப்படின்னு இதுக்கு சொல்லுவாங்க. அடுத்து தாஜு துவா, துவாலே ஆக சிறப்புக்குரிய துவா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார் அப்படிங்கிற இது தாஜு துவா. அடுத்து தாஜு தஹ்சீன், ஆக சிறப்புக்குரிய ஒரு கேடயம், நமக்கு ஏற்படக்கூடிய பலா முசீபத்துகளை விட்டு தடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஔராதுனா அது இதுதான். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமா வஹுவ ஸமீஉல் அலீம்.
லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அடுத்து லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன். துஆயே யூனுஸ்னு கூட இதுக்கு சொல்லுவாங்க. கடைசியா சொன்னோம் இல்லையா, லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன். இந்த மூணுக்குமே தாஜு தஹ்சீன், நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகளை தடுக்கக்கூடிய துவாக்கள்ல ஆக சிறப்புக்குரிய துவா அப்படின்னு சொல்லுவாங்க, சிறப்புக்குரிய ஔராது அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்பவும் சொல்றேன், பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். நாம சொன்ன இந்த இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எப்போ சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இதை வளமையாக ஓதிட்டு வாங்க. முதல்ல சொன்னது தாஜு திக்ர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு. நாலாவது கலிமா கூட நமக்கு நாலாவது கலிமா தான் கிட்டத்தட்ட, அந்த நாலாவது கலிமா தான் வந்து தாஜு திக்ர். அடுத்து தாஜு தஸ்பீஹ், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அடுத்து தாஜுல் இஸ்திக்ஃபார், அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது வ அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இதுக்கு பேர் தான் தாஜுல் இஸ்திக்ஃபார், சையதுல் இஸ்திக்ஃபார்னு சொல்லுவாங்க. தாஜு துஆ, துஆக்கள்ல ஆக சிறந்தது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வகினா அஸாபன்னார். அடுத்து தாஜு தஹ்சீன் அப்படிங்கிறத நம்ம கடைசியா சொன்னோம். இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு இந்த துவாவையெல்லாம் வந்து நீங்கள் வளமையாக ஓதிட்டு வாங்க. அல்லாஹு தாலா எல்லா விதமான ஹைர் பரக்கத்துகளையும் இந்த திக்ரின் மூலமாக, இந்த துவாக்களின் மூலமாக, இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக நமக்கு நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் வழங்குவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.